Global வார்மிங்க்காக நீங்கள் பண்ணுற நல்ல விஷயங்கள்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை வந்து தமிழ்நாட்டில் மட்டும் பண்ணுறீங்க, இந்தியா மற்ற ப வெளிநாட்டிலலாம் கூட அதை பண்ணுறதுக்கு ஐடியாஸ் இருக்கா உங்களுக்கு?
எல்லா இடத்துல அவேர்னஸ் கேம்பெயின்ஸ் பல விதமாக பண்ணுறோம்.
ம்.
பட் நம்ம ஆக்டிவாக ஆன் the ground work எடுத்தது எல்லாமே தமிழ்நாட்டில் எடுத்தது. என்னத்துக்குன்னா, இந்த yoga இருந்தாலும், இந்த ஆரோக்கியத்து செயல் இருந்தாலும், வித்யாபியாசம் கல்வி செயல் இருந்தாலும், ஒரு இடத்துல ஒரு பெரிய மாற்றம் கொண்டு வந்தால் அது பார்த்து பத்து இடத்துல இன்னொருத்தர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா இடத்துலையும் நாமே பண்ண போனால் அது ஒரு சரியாக பண்ண முடியாது.
சரியாக பண்ண முடியாது.
தமிழ்நாட்டில் பண்ணுறதுக்கு ஒரு காரணம் என்னென்னா, இங்கே நமக்கு நாம் இந்த ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துலேருந்து இங்கே செயல் செஞ்சு ஒரு ரொம்ப ஒரு உறுதியான தன்னார்வ தொண்டர் தொண்டர்கள் நாம் உருவாக்கி வச்சுருக்கிறோம். தோராயமாக ஒரு இருபது லட்சம் இருபத்தஞ்சி லட்சம் தன்னார்வ தொண்டர்கள் இருக்கிறாங்க. அவர் நானார் தன்மை இல்லாமல் செயல்படுவாங்க. இது ஒரு அமைதி புரட்சி.
ம்.
ஒரு சண்டை இல்லை, ரோட்டில் ஒரு பொசிஷன் எடுக்க மாட்டோம், ஒரு சத்தம் பண்ண மாட்டோம், ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ண மாட்டோம்.
ம்.
இது சும்மா என்ன செயல் தேவையோ அது செய்கிறது, அவ்வளோதான். இது யாருக்கு எதிர்முறையாக இல்லை. மனிதன் நல்லபடியாக இருக்கிறதுக்கு என்ன தேவையோ அது எல்லாரும் செஞ்சு சேர்ந்தால் தான் இது நடக்கும்.
ஆமாம்.
நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த செயலுன்னா அரசாங்கத்து செயலுன்னு நினைக்கிறோம், அதை என்ன இன்னொருத்தர் நினைக்கிறோம். அப்படி இல்லை. நமக்கு எது நன்மையோ அதை நாம் சேர்ந்து எல்லாரும் செஞ்சு பண்ணாதானே அது நடக்கும். நம்ம சிந்தனை குளோபலாக இருந்தாலும் ஆக்ஷன் நம்ம லோக்கலாக எடுத்து தானே அது நடக்கும்.
ஆமாம், இதை பார்த்து தான் எல்லாரும்.
குளோபல் ஆக்ஷன் எடுக்க போனால் ஒன்றும் நடக்காது. சும்மா கான்ஃபரன்ஸ் மேலே கான்ஃபரன்ஸ் நடக்குது எங்கே போனாலும்.
ஆமாம்.
global warming, குளோபல் இவர் பேசுறதுலையே சூடு வருது.
<laughs>
அவர் பேசி பேசியே சூடு கொஞ்சம் நமக்கு ஏறுது. நாம் ஆறு கோடி மக்கள் இருக்கிறோம் தமிழ்நாட்டில், ஆறு கோடிக்கு மேலே இருக்கிறோம்.
ம்.
நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு மரம் வச்சுட்டா ரெண்டு வருஷம் நல்லா கவனித்து அந்த மரம் இன்னொன்று வச்சா முடிஞ்சு போச்சு. நம்ம எல்லாம் முப்பது மூணு பர்சன்ட் க்ரீன் க்ரீன் கவர் ஆகிடும் நமக்கு தமிழ்நாட்டில்.
ம். ஆமாம்.
இது நாம் பண்ணணுன்ற நோக்கம் நமக்கு இன்னும் வரல. இதுக்கு அதுக்காக தான் நான் யார் ப்ரெஸ் வந்தாலும் உங்கள் மாதிரி டைரக்டர் வந்தாலும் யாரும் சொல்கிறது என்னென்னா, நாம் எது நடக்கணும்னு நினைக்கிறோமோ, நாம் எந்த செயல் செஞ்சாலும் அது மக்களுக்கு புரியுற மாதிரி ஒரு ஒரு கொஞ்சம் தொட்டு தொட்டு அப்படி விட்டுட்டா நாம் நடந்துடும்.
கரெக்டு.
மக்கள் மனத்தில் பட்டுடுச்சுன்னா நடந்துடும்.
ரொம்ப அருமையான விஷயம்.